வணக்கம், ஈசிஆரில் உங்கள் சதீஷுங்க. நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 37 சென்ட்டு ஒரு ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க. பார்த்தீங்கன்னா ஈசிஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதான் நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இதுதான். வாங்க ப்ராப்பர்ட்டியை உள்ளே போய் பார்க்கலாம். இதாங்க நம்ம பார்க்குற ஒரு ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக 37 சென்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா மாமரம், தென்னை மரம், முந்திரி, அதுபோல் எல்லா வகையான மரங்களும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா முந்திரி மரம், இது பார்த்திங்கன்னா மாமரம். ஒரு அழகான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நமக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. நல்ல ஃப்ரண்டேஜோடு நமக்கு ஒரு ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்திங்கன்னா ECR Idakkazhinadu Kadapakkam நியரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக 37 சென்ட்டு. ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து வர சொல்ல பார்த்திங்கன்னா பீச் சைடில், அதாவது பார்த்திங்கன்னா ஈஸ்ட் சைடில் நம்ம ஈசிஆர்லேருந்து ஒரு 1.7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக அளந்து நம்ம ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா தென்னை மரம் இருக்குது, ஒரு 8 தென்னை மரம் இருக்குது, பனை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் இருக்குது. நம்ம டேஸ்ட்டுக்கு நம்ம மரங்கள் போட்டுக்கலாம். ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வீடு கட்டுறதுக்கு சின்னதாக ஒரு அதுக்கு நல்ல ஒரு ஷூட்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஃப்ரண்டேஜுங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா மாமரம், இது ஒரு மாமரம், பனைமரம் இருக்குது, ஒரு 8 பனைமரம் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு 20 அடியில் நமக்கு நல்ல தண்ணி சூப்பராக இருக்கும். இடைக்கழிநாடு கடப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி தான் ஸ்பெஷலு. ஸோ அதனால் தண்ணி பிரச்சனையாக இருக்காது, நல்லாயிருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அதாவது கிழக்கு சைடு பார்த்த ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 2 பேராக கூட ஷேர் பண்ணி எடுக்கலாம். அதுபோல் ஒரு ஃப்ரண்டேஜோடு இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க.
சீசனில் மாங்காய் காய்ப்பு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை 1,40,000 ரூபா ஒரு சென்ட்டுடைய விலை சொல்கிறாங்க. பேசலாம், நெகோஷியபிள் தான். நல்ல ப்ராப்பர்ட்டி. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.